நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. ஆளுங்கட்சிக்கு வேட்டு வச்ச வேளாண் பட்ஜெட்டு தனக்கு தானே சூன்யம் வச்சுக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் வேளாணுக்கென்று தனி பட்ஜெட்டை போட்டு இந்த திமுக அரசாங்கமானது ஆண்டுதோறும் தனக்கு தானே வேட்டு வச்சுக்குதோ என்ற ஒரு ஐயம் இருக்கிறது. இந்த வீடியோவை பார்த்து முடிப்பதற்குள்ளாக எந்த அளவுக்கு ஆளுங்கட்சிக்கு வேளாண் பட்ஜெட்டானது வேட்டு வச்சுக்கிறது என்பதை பற்றி நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். இந்த வேளாண் பட்ஜெட்டில் விவசாயிகள் என்ன எதிர்பார்த்தார்கள், விவசாயிகளுடைய எண்ணத்தை பூர்த்தி செய்திருக்கிறதா இந்த வேளாண் பட்ஜெட்டு, இல்லை விவசாயிகளை ஏமாற்றி இருக்கிறதா? நம்ம முதலமைச்சர் அவர்கள் பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தாரு, அந்த வாக்குறுதியை இந்த வேளாண் பட்ஜெட் மூலமாக நிறைவேற்றிருக்கின்றாரா இல்லையா, ஏன் ஆளுங்கட்சிக்கு வேட்டு வைக்குது இந்த வேளாண் பட்ஜெட்டு அப்படின்றது எல்லாவற்றையும் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த பட்ஜெட்டை பற்றி சில வார்த்தைகள் முன்னோட்டமாக நான் சொல்லணுங்க. முதல்ல இந்த வேளாண் பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஐயா எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்கள் ரெண்டு மணி நேரம் படித்தாருங்க. ஒரு துறை சார்ந்த பட்ஜெட்டை ரெண்டு மணி நேரம் படிக்க முடியும்னா நம்ம தமிழகத்தில் தாங்க. அந்த பட்ஜெட்டில் என்ன இருக்குன்னு பின்னாடி பார்க்கலாங்க. பொது நிதிநிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் நம்ம ஐயா தங்கம் தென்னரசு அவர்கள் ரெண்டரை மணி நேரம் படித்தார். வேளாண் பட்ஜெட்டை ரெண்டு மணி நேரம் படித்தாங்க. நம்ம எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் இதை படிப்பதற்கு திணறி விட்டார் என்று தான் சொல்லணும். அவருக்கு முதல்ல வார்த்தைகள் அவ்வளோ தெளிவாக வாயிலிருந்து வரல. இரண்டாவது பல செய்யுள்களை எடுத்து மேற்கோள் காட்டினார். ஏன்னா தொல்காப்பியத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குது, திருவள்ளுவர் உழவு தொழில் பற்றி என்ன சொல்லியிருக்கின்றாரு, சங்க இலக்கியம் என்ன சொல்லுது, அதுக்கப்புறம் மணிமேகலை காப்பியம் என்ன சொல்லுது, அதனையும் தாண்டி கம்பராமாயணம் என்ன சொல்லுது உழவு தொழில் பற்றி, வேளாண் பொருட்களை பற்றி எந்தெந்த இலக்கியங்கள் வந்து என்னென்ன சொல்லுது என்பதை பற்றியெல்லாம் மேற்கோள் காட்டிக்கிட்டே வந்தார். அந்த மேற்கோள் காட்டுகின்ற செய்யுளை நம்ம ஐயா எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்களால் தெளிவாக படிக்க முடியல. அவர் எந்த செய்யுளை சொல்கிறாரு, எந்த திருக்குறளை சொல்கிறார் என்று நம்ம காதில் கூர்ந்து கவனித்தா கூட நமக்கு அவ்வளவு தெளிவாக விளங்கவே இல்லை. ஏன்னா அவராலேயே அந்த செய்யுளை படிக்க முடியல என்பதுதான் உண்மைங்க. எதற்காக ஆளுங்கட்சிக்கு வேட்டு வச்ச பட்ஜெட்டு அப்படின்னு சொல்லும்போது இந்த பட்ஜெட்டில் ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருக்கிறாங்க. இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் சென்ற ஆண்டு ஒரு முப்பத்தி எட்டாயிரம் கோடி வேளாண்மைக்காக ஒதுக்குனா இந்த முறை ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி அளவுக்கு ஒதுக்கியிருக்காங்க. ஏன்னா வேளாண் துறைக்கு எவ்வளோ ஒதுக்குறோம் என்பதை பற்றி நேற்று பொது பட்ஜெட்டில் சொல்லி போட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை எதற்கெல்லாம் பிரித்து பிரித்து கொடுக்க போகிறோம் அப்படின்றது மட்டும்தான் இந்த பட்ஜெட்டு அமைந்தது. வேளாண் பட்ஜெட் என்றால் வெறும் விவசாயம் மட்டும் சார்ந்தது கிடையாது. அதில் கால்நடைகளும் இருந்தது, தோட்டப்பயிர்களும் இருந்தது, வணிகமும் இருந்தது, அதோட நீர் தொடர்பானதும் இருந்தது, கடல் தொடர்பானதும் இருந்தது. இப்படி பல்வேறுபட்ட துறை சார்ந்த விஷயங்களை ஒரு பட்ஜெட்டாக்கி வேளாண் பட்ஜெட்டாக இன்னைக்கு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் என்ன எதிர்பார்த்தாங்க தெரியுமா? முதல்ல இந்த விளைபொருட்கள் இல்லையா, அந்த விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை எதிர்பார்த்தார்கள். ஏன்னா நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் தேர்தலை சந்திப்பதற்கு முன்பாக கரும்புக்கு நாங்கள் நாலாயிரம் ரூபாய் தருவோம் டன்னுக்கு அப்படின்னு சொன்னார். இத்தனைக்கும் வேளாண் பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் இது மூன்றாவது பட்ஜெட்டுன்னு நான் நினைக்கிறேன். இந்த மூன்று பட்ஜெட்லேயும் சரி, தேர்தல் வாக்குறுதியாக சொன்ன அந்த டன்னுக்கு நாலாயிரம் ரூபாய் குறைந்தபட்ச ஆதார விலையை ஏற்றி கொடுக்கவே இல்லை. அதே மாதிரி நெல்லுக்கு குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்போம் அப்படின்னு சொன்னார், அதுவும் கொடுக்கல. ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்கும்போது நமக்கு நிதி நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குதுங்க. எவ்வளோ கடுமையான நிதி நிலைமையிலும் சரி விவசாயிகளும் இவ்வளோ பண்ணியிருக்கிறேங்க, நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கியிருக்கிறேங்க, ஒன்றிய அரசானது நமக்கு நிதியே தரலைங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கமானது பழியை தூக்கி மத்திய அரசாங்கத்தின் மீது போடுது. தேர்தல் வாக்குறுதி கொடுக்கின்ற பொழுது தமிழ்நாட்டினுடைய நிதி நிலைமை என்ன என்று தெரியாதா? இல்லை மத்திய அரசாங்கமானது சென்ற ஆட்சிக்கு எப்படி நிதியை தருது என்பதை பற்றி திமுகவுக்கு தெரியாதா? அன்றைய காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியை எப்படி விமர்சனம் பண்ணீங்க? ஆனால் எடப்பாடி பழனிசாமி அடிமையா? இந்த அடிமை வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசாங்கத்துக்கு தேவையான நிதியை கேட்டு பெற மாட்டாங்கய்யா, அவங்களே கொடுத்தாதான், இந்த அடிமை ஆட்சியை ஒழிச்சாதான் மாநில உரிமையை மீட்க முடியும், நமக்கான நிதியை கேட்டு பெற முடியும் அப்படின்னு அன்றைய காலகட்டத்தில் மாநிலத்துக்கான வரி வருவாய் எவ்வளோ வருது, மத்திய அரசாங்கமானது எப்படி தருது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட பிறகும் இன்னைக்கு வரைக்கும் விவசாய பொருட்களுக்கு உரிய விலையை கொடுக்காம மத்திய அரசாங்கத்தை காரணம் காட்டுறது, நிதி நிலைமையை காரணம் காட்டுறது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் சாதியால் பிரிக்க போறீங்களா, மதத்தால் பிரிக்க போறீங்களா, இனத்தால் பிரிக்க போறீங்களா, மொழியால் பிரிக்க போறீங்களா, எதால பிரிக்க போறீங்க? தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அறுபது சதவீதம் இன்னும் விவசாயம் சார்ந்த தொழில்கள் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு பகுதியினர் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயியா இருக்காங்க, அடுத்த பகுதியினர் விவசாய கூலிகளாக இருக்கிறாங்க. அதனால விலை பொருட்களுக்கு உரிய விலையை கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் அவன் யாருக்கிட்டையும் போய் கையாந்த வேண்டியது கிடையாது. அவனே நீங்கள் எவ்வளோ பொருட்களுக்கு மானியம் தரோம், உர மானியம் தரோம், நுண்ணுயிர் உரத்தை நாங்களே உருவாக்கி தரோம், காடுகளை உருவாக்குறோம், பயிர்களுக்கு விதை தரோம், மாற்று பயிரினங்களை தரோம், வெயிலுக்கும் மழைக்கும் தாங்குகின்ற பயிரை தரோம், இப்படி சொல்லவே தேவையில்லை. இப்போது மற்ற தொழில்காரெல்லாம் என்ன பண்ணுறான், உங்ககிட்ட கடனோ உடனோ கேட்டு வாங்கிடுறான். அதற்கு பிறகு அந்த தொழிலை வளர்ப்பதற்கு அவனே முயற்சி பண்ணுறான், எந்த அரசாங்கத்தையும் சார்ந்து கிடையாது. அப்படி விளைகின்ற பொருளுக்கு உரிய விலையை நீங்கள் சொன்ன மாதிரி தந்திருந்தீங்கன்னா அறுபது சதவீத மக்கள் இன்னைக்கு அதிருப்தி அடைஞ்சிருக்க மாட்டாங்க. நீங்கள் பொது பட்ஜெட்லேயே வந்து வேளாணுக்கு இவ்வளோ ஒதுக்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா யாருடைய கவனமும் அதில் வந்திருக்காது. ஆனால் நீங்கள் தனியாக ஒரு பட்ஜெட்டை வாசித்ததன் காரணமாக விவசாயிகளுடைய ஒட்டுமொத்த கவனமும் விவசாய பட்ஜெட்டில் என்னப்பா நம்மளுக்கு அறிவிக்கிறாங்க பார்க்கலாம்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பேருடைய கவனமும் விவசாய பட்ஜெட்லேயே வந்து இறங்குது. பொது பட்ஜெட்டையே மறந்து போயிடுறாங்க. விவசாயிகள் எக்கச்சக்கமாக இருப்பதனாலும் விவசாய கூலிகள் எக்கச்சக்கமாக இருப்பதனாலும் என்னடா நம்மளுக்கு அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு கூர்ந்து பார்ப்பாங்களா இல்லையா?
விவசாயிகளை எதை சொல்லி பிரிப்பீங்க? இல்லை விவசாயிகளுக்கு எதை கொடுத்து சமாளிப்பீங்க? விவசாயியை பொறுத்த வரைக்கும் ஒரு பயிரை நட்டு அதை விளைச்சலை அறுத்து கொண்டு வந்து விளைபொருளாக்கி சந்தையில் கொண்டு போய் விற்கும் போது கையில் ஒன்றுமே காசு வராமல் ஒவ்வொரு நாளும் ஏங்குகின்ற போது, ஏப்பா திமுக அரசாங்கம் வந்த உடனே குறைந்தபட்ச ஆதார விலையை நாங்கள் கரும்புக்கு நாலாயிரமோ நெல்லுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு தருவாங்கன்னு சொன்னாங்க, இந்த முறை தருவாங்களா அப்படின்னு என்ன வருமா இல்லையா? இந்த பட்ஜெட் வருகின்ற போதெல்லாம் திமுக ஏமாத்திடுச்சுப்பா, திமுக ஏமாத்திடுச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் பேச மாட்டான். எதுக்காக தனியாக வேளாண் பட்ஜெட்டு? விவசாயத்துக்கு நாங்கள் முக்கியத்துவம் தரோம் அப்படின்னு சொல்வதற்காக தானே எந்த அளவுக்கு ஒரு பட்ஜெட்டே போடுறீங்க. அப்படி இருக்கும்போது விவசாயிகளுக்கு தந்த வாக்குறுதியை நிறைவேற்றணுமா இல்லையா? இது மட்டும் கிடையாதுங்க, விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பதே இந்த சிப்காட்டு அமைப்பது தான். இந்த சிப்காட்டு அமைக்கின்ற விஷயம் தொடர்பாக இந்த பட்ஜெட்டில் எந்த விதமான கருத்தும் தமிழக அரசாங்கமானது அறிவிக்கவே இல்லை. சிப்காட்டுக்கு எதிராக போராடிய விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்ட இந்த அரசாங்கமானது விவசாயிகள் என்னென்ன பிரச்சனை சந்திக்கிறாங்க தெரியுமா? இந்த இடுபொருட்கள் இருக்கு இல்லையா, விதையாக இருந்தாலும் சரி, மருந்தாக இருந்தாலும் சரி, தெளிப்பானாக இருந்தாலும் சரி, உழவு கருவிகளாக இருந்தாலும் சரி, இதனுடைய விலையாற்றம் எக்கச்சக்கமாக இருக்குது. இதனுடைய விலையை குறைப்பதற்கும் அதுக்கு மாற்றாக தமிழக அரசாங்கம் எவ்வளோ மானியம் தரப்போகுது என்பதை பற்றியும் தெளிவாக கிடையாது. ஒரு பக்கம் இடுபொருட்களுடைய விலையானது ஏறிக்கிட்டே இருக்குது, இன்னொரு பக்கம் விளைபொருட்களுடைய விலையானது குறைஞ்சிக்கிட்டே வருது, நிலையான விலையே கிடையாது. மத்திய அரசாங்கம் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச ஆதார விலையை கொடுக்க மாட்டுது அப்படின்னு சொல்லிவிட்டு பல விவசாயிகளும் டெல்லியில் போய் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த போராட்டத்துக்கு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களே ஆதரவு தெரிவிக்கின்றார். விவசாயியுடைய குரல் வலையை நசுகிறது ஒன்றிய அரசாங்கம், சர்வாதிகாரி அப்படின்னு சொல்லுகிற இந்த தருணத்தில் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்த குறைந்தபட்ச ஆதார விலையை இந்த அரசாங்கமானது மூன்று ஆண்டு காலமாக நிறைவேற்றல. கேட்டா நிதி சுமையை பற்றி பேசுகிறது தமிழக அரசாங்கம். நிதி சுமையை இன்னும் கூடமா சரி பண்ணல. அட சரி பண்ணலை என்றாலும் கூட பற்றாக்குறையை கூடமா குறைக்க முடியல. அப்புறம் இந்த நிதி நிலைமையை சரி செய்வதற்காக ஒரு குழுவை போட்டீங்களே, அந்த குழுவை என்ன பண்ணிட்டு இருக்குது? நீங்கள் விவசாயிகிட்ட வந்து நிதி இல்லைன்னு சொன்னால் ஏற்றுக்குவானா? அதே விவசாயி, ஏப்பா நீ வந்து விலை சரியாக ஏற்றி கொடுக்கல, நாங்கள் விளைபொருட்கள் உனக்கு தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டோ, இல்லை நாங்கள் விவசாயமே பார்க்க மாட்டோம்பா, ஏன்னா விலையே கிடைக்கல, நாங்கள் ஏன் நாலு அஞ்சு மாதம் வெயிலில் மழையில காஞ்சி நாங்கள் ஏன் விளை விற்கணும், விளை வச்ச பிறகு விலை இல்லாமல் போனோம், நீ எப்படி சாப்பிட்றியோ கடையில் வாங்கி அதே மாதிரி நானும் சாப்பிட்றேன் போ அப்படின்னு விவசாயி விவசாயத்தை விட்டுட்டான்னு வச்சுங்க, அப்புறம் உன் தட்டுக்கு எப்படி வந்து உணவு சேரும்? அதனால் யாருடைய கோரிக்கை நிறைவேற்றுகின்றீர்களோ இல்லையோ, உலகத்துக்கே உணவளிக்கக்கூடிய விவசாயியுடைய கோரிக்கையை நிறைவேற்றிருக்க வேண்டும். அதனால் குறைந்தபட்ச ஆதார விலை இவ்வளோ தருவோன்னு சொன்ன தமிழக அரசாங்கம் ஏமாற்றினது விவசாய பட்ஜெட் என்று போட்டுட்டு தனக்குத்தானே வேட்டு வச்சுக்கிச்சு. இப்போ எல்லாரும் அதானே கேட்குறாங்க. அதே மாதிரி ரேஷன் கடையில் வந்து கல்லெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் நாங்கள் கொடுப்போம், கொப்பரை தேங்காய் இருக்குது தெரியுமா, அது எந்த அளவுக்கு விலையை ஓய்த்து போகிறோம் பாருங்க அப்படின்னு உறுதிமொழிச்சாங்க. கல் இறக்க மாட்டோம், ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் தென்னை மரமோ பனை மரமோ பதநீர் இறங்குறதுக்கான வழியை நாங்கள் ஏற்பாடு பண்ணி தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் நிறைவேற்றிட்டாங்களா?
விவசாயம் சார்ந்து விவசாயி லாபம் அடைகின்ற விஷயங்கள் வரைக்கும் இந்த அரசாங்கமானது முயற்சி எடுக்கல. கண்ணுக்கு எதிர எதெல்லாம் லாபம் தருமோ அந்த விஷயத்துக்கெல்லாம் திமுக அரசாங்கமான முயற்சி எடுக்கவே இல்லை. கொப்பரை தேங்காய் விலையை உயர்த்தலை, பதநீர் எடுப்பதற்கான வழியை இங்கே சொல்லலை. அதையும் தாண்டி ரேஷன் கடையில் தேங்காய்யும் கல்லெண்ணையும் விற்பதற்கான வழியை இங்கே யாருமே சொல்லவே இல்லை. இப்போது வெளிநாட்டிலிருந்து குறிப்பாக இந்தோனேஷியா, மலேசியாவிலிருந்து பாமாயில இறக்கி நூற்றி இருபது ரூபா லிட்டருன்னு இறக்கி முப்பது ரூபா ரேஷன் கடையில் தான் கொடுக்குறீங்க. ஆனால் அந்த விலையை அப்படியே விவசாயிகளுக்கு கொடுத்தா தேங்காய் எண்ணெய் உற்பத்தி பண்ணுறவன் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்பான், தேங்காய் விளைவிக்கிறவன் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்பான். அதே மாதிரி கடலை தைரியமாக போடுவான் இல்லையா? ஏன்டா வேர்க்கடலையை பொறுத்த வரைக்கும் மண்டிலையும் வேளாண் விற்பனை கூடத்துலையும் சரியாக விலை போறனா கூட அரசாங்கமே இப்போ எண்ணெயை எடுத்துக்குதியா, நம்ம ஆட்டியே விற்கலாமையா அப்படின்னு சொல்லிவிட்டு எவ்வளோ பேர் எண்ணெய் வித்துக்களை தாராளமாக போட்டு விளைவிப்பான். அப்போது இதற்கெல்லாம் உரிய நடவடிக்கை எடுக்காமல் வேளாண் பட்ஜெட் போடுறோம் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு விவசாயியும் நமக்குன்னு ஒரு பட்ஜெட் போடுறாங்கப்பா, என்ன போட்டிருக்காங்கன்னு சொல்லிவிட்டு தனித்து பார்ப்பானா இல்லையா? அப்படி தனித்து அறுபது சதவீத மக்கள் எதிர்பார்க்கின்ற போது அந்த மக்களுடைய எண்ணத்தை பூர்த்தி செய்யலைன்னா இப்போது வேளாண் பட்ஜெட்டு ஆளுங்கட்சிக்கு வேட்டு வச்சிருக்கா இல்லைங்களா? அது மட்டும் கிடையாது. இப்போ காவிரியிலிருந்து தண்ணியை எப்படி கொண்டு வர போகிறோம்? குறுவை விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேளாண் காப்பீடு செஞ்சிருக்குமா இல்லையா? இல்லை மழையினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டிருக்கின்ற விவசாயிகளுக்கு இழப்பீடு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த இழப்பீடு வந்து பார்த்தீங்கன்னா காப்பீடாக தரல. அந்த காப்பீட்டை பெற்று தருவதுக்கு என்ன பண்ண போறீங்க? ஸோ ஒட்டுமொத்தமாக மத்திய அரசாங்கத்தின் மீதே பழி போகிறது. இப்போ குறுவை நட்டிருக்காங்கன்னு வச்சுங்களேன், இந்த குறுவை விவசாயத்துக்கு காப்பீடு இருக்கா இல்லையான்னு கூட தெரியல. இந்த வேளாண் பட்ஜெட்டில் அதை பற்றி சொல்லவே இல்லை. ஏற்கனவே மழை வெள்ளத்தில் பாழா போச்சு பாருங்க, அந்த பயிர்களுக்கும் காப்பீட்டை பற்றி இந்த அரசாங்கம் எதுவுமே சொல்லலை. கேட்டால் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சரௌண்டிங் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரே தன்மை உள்ள பயிர் இருக்கணும், எல்லாம் ஒரே நிலையில் பயிர் வச்சுருக்கணும், அப்போ தான் நாங்கள் வந்து காப்பீடு கொடுப்போம் அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொல்லுது. இந்த காப்பீட்டை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கம் உறுதியளிப்பது, நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வேளாண் பயிர்களுக்கு காப்பீட்டை பற்றி சொல்லுகின்ற போது தமிழக அரசாங்கம் அது தப்பிச்சுக்கிறது. ஆனால் எடப்பாடியார் அவர் ஆட்சி காலத்தில் இருக்கின்ற போது ஒவ்வொரு வேளாண் பொருட்களுக்கும் வேளாண் செய்கின்ற பயிர்களுக்கும் காப்பீடை பெற்று தந்தார். மாநில அரசாங்கமானது மத்திய அரசாங்கம் கைவிட்டா கூட இவங்க போதிய நிதியை ஒதுக்கி இவங்களுடைய சொந்த நிதியில காப்பீடு செய்து விவசாயிகளை காப்பாற்றணுமா இல்லையா? இப்போ குறுவை விவசாயத்துக்கு காப்பீடு இருக்கா இல்லையா? சரி, இரண்டாவது, தமிழகத்தில் என்றைக்குமே சரி தண்ணீர் பற்றாக்குறை இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த தண்ணீர் பற்றாக்குறையை போக்குவதற்கு என்ன, குட்டைகளை தூர்வார போகிறோம், நீர்வழி தடங்களை சுத்தம் பண்ண போகிறோம், ஆறுகளில் வந்து பார்த்தீங்கன்னா டேம் கட்ட போகிறீங்களா? அதை பற்றி எதுவும் சொல்லலை. இப்போது நட்டிருக்கின்ற பயிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தண்ணி திறக்கிறோம் ரெண்டு டிஎம்சி அப்படின்னு சொன்னாங்க. அந்த டிஎம்சி ரெண்டு எவ்வளோ தூரம் பயன்படும்? பெருசாக எதுவும் பலன் தரலை. அப்போது கர்நாடகா கிட்ட இருந்து தண்ணீரை பெறுவோம் என்பதற்கான ஏதாவது வாக்குறுதியை இந்த பட்ஜெட்டில் சொல்லியிருக்காங்களா?
நமக்குரிய தண்ணீரை கர்நாடகாட்ட இருந்து கேட்டு பெறுவோம் என்ற விஷயத்தை பற்றி எதுவுமே பேசலை. மேகதாது அணை கட்டுவோம், மத்திய அரசாங்கம் அனுமதி கொடுத்தா எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு, ரெண்டு குழுவை போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி போட்டு கர்நாடகாக்காரன் அறிவிக்கிறான். அதற்கு இது வரைக்கும் முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டனத்தை தெரிவிக்கல. இந்த பட்ஜெட்டில் மேகதாது அணை எப்படி தடுத்து நிறுத்த போகிறோம், விவசாயிகளுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய, குறிப்பாக டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய எந்த விஷயமும் இதில் இடம்பெறவே இல்லை. காவிரி குண்டாறு பற்றி பேசவே இல்லை, கோதாவரி காவிரி இணைப்பு பற்றி எதுவும் பேசவே இல்லை. விவசாயிகளுக்கு மிக முக்கியமானது விளைபொருட்கள் விற்பது, இடுபொருட்கள் விலை குறைவு, தண்ணீர், பயிர் பாதுகாப்பு, இந்த விஷயங்கள் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் பேசலை. அதனை தாண்டி காவிரி டெல்டா பகுதிகள் வந்து வேளாண் மண்டலமாக அறிவிச்சிட்டாங்க. அப்படி வேளாண் மண்டலமாக அறிவிச்சனால அந்த இடத்துல வேளாண்மைக்கு உகந்த தொழிற்சாலைகளை கொண்டு வரணும். அப்படி ஏதாவது ஒரு தொழிற்சாலை கொண்டு வரணும்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? விளைபொருட்களை பதப்படுத்துவதற்கு இவ்வளோ நிதி கொடுக்குறோன்னு சொல்கிறீங்க, பதப்படுத்துவதற்கான வழிமுறைகளை என்ன பண்ணியிருக்கீங்க? எதுவுமே பண்ணலை. அப்போது விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைஞ்ச பொருளை பாதுகாக்கவும் முடியல, வித்தா உரிய விலையும் கிடைக்கல, சொன்ன வாக்குறுதியும் நிறைவேற்றவே இல்லை, தண்ணீருக்கான வழியும் கிடையாது, எதுவுமே இல்லைன்னா வேளாண் பட்ஜெட்டில் வந்து நாங்கள் ரோஜாப்பூ இரநூறு ரகம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாற்று பயிர் திட்டம், பருப்பு பயிர் வகைகளை பயிரிடுவதற்கு மானியம், இப்படி ஒவ்வொரு பயிராக தனித்தனியாக பிரித்து நம்ம என்னென்னலாம் பண்ண போகிறோம் என்று பட்டியலிட்டு கொண்டே வராங்க. பாரம்பரிய நெல்லாம் விளைஞ்சதுக்கே உரிய விலை கிடையாது, பாரம்பரிய நெல் ரகத்தை வந்து பார்த்தீங்கன்னா பயிரிட போகிறோம். மருத்துவ குணம் நிறைந்த ஆடாத்தோட முசு முசுக்க அப்புறம் நொச்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஊடு பயிராக வைக்க போகிறோம். இப்படியெல்லாம் சொன்னால் என்ன பயன் அது? எப்பவுமே பணப்பயிராக இருந்தாலும் சரி, உணவு பயிராக இருந்தாலும் சரி, முதல்ல உரிய விலை கிடைக்கணும். அதை நீங்கள் சொன்னீங்க, அதை தரல, விவசாயிகள் எதிர்பார்க்குறாங்க. அதோடு சேர்த்து இன்னும் ஐம்பதாயிரம் இலவச மின் இணைப்புகள் தரப்போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல விஷயங்கள் தான். தண்ணி வேணுமே, தண்ணிக்கான ஏற்பாடு பற்றி நீங்கள் தான் பேசவே இல்லையா? அதனையும் தாண்டி இந்த வேளாண்மைக்காக நிறைய பேர் பாடுபட்டிருக்காங்க. இந்த வேளாண் பட்ஜெட்லேயாவது இந்த வேளாண்மைக்காக பாடுபட்டிருக்கின்ற பெருமக்களை கௌரவிக்கும் விதமாக நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அவங்க பேரில் திட்டங்களை கொண்டு வரணும். கடைசியில் ஒருங்கிணைந்த வேளாண் திட்டம் என்று சொல்லிவிட்டு அதை கலைஞர் பேரில் கொண்டு வரீங்க பாருங்க, அதுவும் வந்து இங்கே விவசாயிகளை கோவப்படுத்திருக்குது. விவசாயத்துக்கும் கலைஞருக்கும் ஏதாவது தொடர்பா? இல்லை கலைஞருடைய முன்னோர்களுக்கும் இந்த வேளாண்மைக்கு ஏதாவது தொடர்பா? இல்லை கலைஞரை தாண்டி இருக்கின்ற நம்ம ஸ்டாலின் ஐயாவுக்கோ உதயநிதி ஸ்டாலினுக்கோ ஏதாவது வேளாண்மைக்கு தொடர்பு இருக்குதா? எந்தவித தொடர்பும் இல்லாத பொழுது கலைஞர் பெயரால் எதுக்கு திட்டம்? அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கடுப்பாயிட்டாங்க. அதனால் தனியே வேளாண் பட்ஜெட் வாசித்தது ஆளுங்கட்சிக்கு வேட்டு வச்சிருக்கிறது. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.